ரேஷன் அரிசியில் ஆப்பத்துக்கு ஊற போட்டு அரைச்சி சாஃப்டாட்டு வரதுக்கு என்னென்ன டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு போட போகிறாங்க. இது எப்படி கழுவி எந்த அளவில் ஊற போடணுங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு 5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். இதை நல்லா 2-3 மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம உப்பு போட்டு வாஷ் பண்ணணுங்க. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. 2 மட்டும் கழுவிட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கையை கொண்டு ஒரு 5 நிமிஷம் பிசையணுங்க. பிசைஞ்சாச்சுன்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சு எடுத்து கிரைண்டரில் வந்து தேங்காய், ஒரு தேங்காயில் பாதி வந்து கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சாதம் போட்டுக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பத்துக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சி வடித்து எடுத்தாச்சு. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம காய்ச்சி ஊற்றிக்கிடணுங்க. உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க மாவை. நான் உப்பு உடனே போட்டுருவேன். இங்கே காலையில் போடாத இருந்தால் காலையில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தண்ணி ஒரு 4-5 கரண்டி ஊற்றிக்கிடணுங்க. ஊற்றி நல்லா இந்த மாதிரி திக்காகிறதுலையும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். எடுத்து நம்ம மாவில் விட்டு கரைச்சி வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க அப்போ வந்து. காலைல நல்லா பொங்கி வந்துடும் மாவு. இப்போ காலையில் வந்து நம்ம ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் வச்சு வைங்க, உங்களுக்கு கீழே வடியாதுங்க. டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் ஆப்பம் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம ஆப்பம் சுட்டு விடணுங்க. சோடா எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. ஆப்ப கடாய் அடுப்பில் ஹீட்டானோன்னா இந்த மாதிரி ஆப்பத்துக்கு விட்டு சுற்றிக்கோங்க. எனக்கு தண்ணி நான் எதுவும் ஆட் பண்ணல, கரெக்டாக இருந்துச்சு எனக்கு தண்ணி. அதனால் தண்ணி ஆட் பண்ணல. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே ஊற்றுங்க, சூப்பராக கிடைக்கும். இப்போ ஆப்ப கடாயிலையும் ஊற்றியாச்சு, தோசை தவாலையும் ஊற்றியாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் சாப்பிட்டா ஆப்பம் வர்றதுக்கு என்னென்ன டிப்ஸுங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஆப்பம் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. குருமாக்கும் அதுக்கும் குருமா வந்து அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். பாய்.